வணக்கம், ஓம் நம சிவாய. நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனல் மூலம் தினந்தோறும் பல்வேறு ஆலயம் மற்றும் ஆன்மீக சம்பந்த நிகழ்ச்சிகளை பார்க்குறோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி இப்போ வரப்போகுதுங்க. அந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு முக்கியமான விநாயகர்கள் சிலைகள், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஊரில் அங்கங்கே தெருவுங்களில் வைக்கிறாங்க பார்த்தீங்களா பிரம்மாண்டமான சிலைகள், அதை செ செஞ்சு விற்கிற இடத்துக்கு தாங்க நம்ம வந்து இருக்கிறோம். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்கவே உள்ள அனைத்து இந்தியர்களும் வந்து மிக ஒரு சிறப்பாக கொண்டாடுற ஒரு நிகழ்ச்சிகளில் தீபாவளி, பொங்கலுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தி ஒரு முக்கியமான இடம் வகிக்குதுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அவ்வளோ விரும்புவாங்க. ஏன்னா விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டும் போது வீட்டில் கொழுக்கட்டை, சுண்டல், ஏகப்பட்ட பலகாரங்கள் வந்து வீட்டில் கட்டாயம் இடம்பெறுங்க. விநாயகர் இருக்கிற ஒவ்வொரு நாளுமே விதவிதமாக அவருக்கு செஞ்சு படையல் வந்து செய்வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இப்போ ஒவ்வொரு தெருவு ஒரு ஒரு பகுதிகள்லையும் சேர்ந்து அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மற்றும் இளைஞர்கள், சிறுவர்கள்லாம் சேர்ந்து அவங்க அவங்களோட அவங்கவுங்க கிட்ட இருக்கிற காசு மூலம் சி சின்ன சின்னதாக ஒரு அடி முதல் கிட்டத்தட்ட பத்து அடி வரைக்கும் கூட சிலை வச்சு சில இடத்துலலாம் பிரம்மாண்டமாக அது ஒரு திருவிழா மாதிரியே கொண்டாடுறாங்க. நான் நிறைய பார்த்து சின்ன சின்ன பசங்க ஒரு நாலஞ்சு பசங்க செஞ்சு ஒரு அரை அடி ஒரு அடி விநாயகர் சிலையை கூட மண் சிலையை வாங்கியாந்து தினமும் வழிபட்டு மூணு நாள் அஞ்சு நாள் கழித்து அதை கிணத்துலையோ ஆற்றுலையோ குளத்துலையோ போய் கரைக்கிறது நிறைய நம்ம பார்க்குறோங்க. நிறைய பேருக்கு இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு நட்பு வட்டாரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி மூலம் அதிகரிக்குங்க. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸும் கிடைப்பாங்க, எல்லாருமே ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க அந்த ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் விநாயகர் சிலையை கரைக்கிற வரைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகர் அது முக்கியமான அந்த பண்டிகைக்கு தேவையான அதுவும் பெரிய பெரிய விநாயகர் சிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு விற்கிற இடத்துக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஷோலிங்கர்லேருந்து அரக்கோணம் செல்லும் சாலையில் உள்ள போடப்பாறை என்னும் கிராமத்தில் தாங்க நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது சிலைங்க இருக்குங்க. ஒவ்வொரு சிலையும் பார்த்தீங்கன்னா வித வித விதமான சிலைங்க இருக்குங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா இந்த இடத்தோட உரிமையாளர் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். போன வருஷம் எந்த சிலைங்க வந்து அதிகமாக மாடல் இது பண்ணோமோ அந்த மாடலை கொஞ்சம் டிசைன் மாற்றி இந்த வருஷம் கொண்டாடுவோம். அதே மாதிரி ரெகுலராக ஒரே டிசைனை தர மாட்டோம், வித வித விதமாக தருவோம். பார்த்தீங்கன்னா நீங்களே தெரியும், பிள்ளையார் தனியாக இருக்கிறாரு, பிள்ளையார் முருகர் சேர்ந்த மாதிரி இருக்குது, பிள்ளையார் அம்மன் சிவபெருமான் பார்வதி அம்மன் முருகர் அப்படி குடும்பமாக காட்சி தர மாதிரி இருக்குது. விநாயகரும் முருகரும் புல்லட் பைக்கில் போகிற மாதிரி சிலைங்கள்லாம் கூட இருக்குது. வித வித விதமான சிலைங்கங்க. நம்ம அப்படியே எப்படி சொல்கிறதுனா அது வண்ணங்கள் அவ்வளோ நேச்சுரலாக அவ்வளோ அழகாக ஒவ்வொரு எனக்கு மனசே வரல அந்த இடத்துலேருந்து. நம்ம அப்படியே ஒரு சிலையை தூக்கின்னு போய் நம்ம வீட்டாண்ட வச்சுக்கலாமோ, நம்ம ஏரியாவில் வைக்கலாமோன்ற ஒரு ஆசையாக வந்துச்சு. பட் எங்கள் ஏரியா வந்து அது சிலை வைக்கிற அளவுக்கு இடம் கிடையாது. ரொம்ப அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஒவ்வொரு சிலையுமே. பாருங்கள், நீங்களே பார்த்து ரசிப்பீங்க. இந்த சிலைங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் விசாரித்தோம், இது எது மூலம் செய்கிறீங்கன்னு கேட்டதுக்கு மரவள்ளி கிழங்கு சொல்கிறாருங்க. அந்த கிழங்கோட மாவில் தான் இது மூலப்பொருளாக வச்சு இந்த சிலை செய்கிறாங்க.
அப்போல்லாம் அந்த ஒயிட் சிமெண்ட்டு, அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ன்ற இதில் தான் செஞ்சுருந்தாங்களாங்க. இப்போ கவர்மெண்ட்டு அறிவுறுத்தல்படி அதெல்லாம் தவிர்த்துட்டு இப்போ காகித குழு அந்த மாதிரி வந்து நீர்நிலைகளுக்கு எந்த மண்ணுக்கும் பாதிப்பு ஏற்படாத பொருள் வச்சு தான் இந்த விநாயகர் சிலை செய்கிறதா அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அடி முதல், அதாவது மண் சிலையை அதுக்கு மேல்பட்டு பத்து அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை வந்து இந்த இடத்துல இருக்காங்க. நீங்கள் எப்போ இது வந்து ரெகுலராக கா வருஷம் வருஷம் இந்த இடத்துல வந்து அவங்க விநாயகர் சிலை வந்து போடுறதா சொன்னாங்க. அதுக்குன்னே இந்த கட்டமைப்பு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களாங்க. சோளிங்கர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தாங்க இருக்கும் இந்த விநாயகர் சிலை விற்பனை இடம். அவ்வளோ அழகாக இருக்குங்க. விநாயகர் சதுர்த்தி வந்து நெருங்கின்னு வருது. அதிகமாக அளவுக்கு ஆர்டர் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு சிலையிலும் பார்த்தீங்கன்னா கீழே பேப்பரில் வந்து ஊர் பேர் இருந்துச்சுங்க. அது என்னன்னு கேட்டதுக்கு அவங்களாம் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் முன்னாடியே அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு முன்னால் வந்து எடுத்துக்கிறதுக்காக அவங்க பேரெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு போய்க்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுபது ச பர்சன்டேஜ் சிலைங்க வந்து சேல்ஸ் ஆயிடுச்சாங்க. மீதி இருக்கிறதெல்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில், அதாவது புதன் வியாழனுக்குள்ளேயே சிலைங்க காலி ஆகிடும் அப்படின்னு சொன்னாருங்க. பாருங்கள், ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வீடியோவில் நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடத்துல இந்த விநாயகர் சிலை கொண்டாட்டங்களில் நான் பார்க்கும்போது ந பெரும்பாலான இடத்துல அந்த விநாயகர் சதுர்த்தி சிலை வைக்கிற அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சாமி பாட்டுங்க, விநாயகர் பாட்டு, முருகர் பாட்டு, இந்த மாதிரி பாட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா குத்து பாட்டு, காதல் பாட்டு போடுறாங்க. விநாயகருக்கும் குத்து பாட்டு காதல் பாட்டுக்கும் என்னங்க சம்மந்தம்? தயவுசெய்து விநாயகர் சிலை வைக்கும்போது கடவுள் பக்தி பாடல்கள் மட்டும் போடுங்க. இப்போது பாருங்கள், ஒவ்வொரு சிலையாக நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம இந்த இடத்தோட உரிமையாளர்கிட்ட பேசுவாங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்கலாம்.
வணக்கம், என் பேர் வசந்தகுமார், நான் sholinghur. நான் ஒரு யூடியூப் சேனல் நடத்துகிறேன், ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது. உங்களுக்கு விநாயகருக்கு இப்போ இன்னும் ஒரு வாரம் கூட இல்லை, நமக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான பண்டிகையில் தீபாவளிக்கு இணையாக ஒரு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்க. நீங்கள் அந்த விநாயகர் சதுர்த்திக்கு முக்கியமான விநாயகர் சிலையை நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க, கடவுளை வந்து செய்கிறீங்க. இங்கே தொழிலை பற்றி சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் எந்த ஊர், உங்கள் பேர் என்ன, இங்கே சிலைங்களோட ஒவ்வொரு சிலையோட வகைங்க, அது என்ன அடி, ஒரு ஒரு சிலையோட விலைங்களை சொல்லுங்கண்ணா.
என் பேர் வந்து சுந்தரமோகன். எங்கள் உடையார்பாளையம் பக்கம் தான் லோக்கலு. ஆனால் இந்த பில்டிங் போட்டிருக்க யூஸே வந்து ஒன்லி விநாயகர் தான். இங்கே வந்து எங்ககிட்ட வந்து ஒரு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் இருக்குது. பத்து அடி பார்த்தீங்கன்னா ஒரு அடி இந்த சிலைலாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபாலேருந்து இருக்குது சிலை. ஏன்னா அது வந்து மண் சிலை வரும். நம்ம இந்த பெரிய பெரிய சிலைன்ற பார்த்தோம்னா அஞ்சு அடியிலேருந்து கம்பல்சரி நம்ம இது பண்ணுறோம், இது பண்ணுறோம். அந்த சிலை வந்து ஆயிரம் ரூபாய் ஒரு அடின்னு கொடுக்குறோம். ஆயிரம் ரூபாயில இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாயில இருக்குது. நான் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் தான் நம்ம இப்போதைக்கு நம்ம கொடுத்துன்னு இருக்கோம். அந்த வேறு என்ன சொல்கிறது,
இந்த சிலை வந்து என்ன எத்தனை அடினா?
இது வந்து அஞ்சு அடி.
அஞ்சு அடி.
நம்ம நம்மளோட சைஸ் பண்ணால் அஞ்சு அடி.
ஆ, என்ன ரேட்னா? அஞ்சு அடி அஞ்சாயிரம் ரூபா வரும்.
இது அஞ்சாயிரம் ரூபாய் வரும். ம் வந்தாங்கன்னா ஏதாவது ஒன்று பண்ணி கொடுப்போம்.
இது இப்போ வந்து ரேட்டை வந்து குறைச்சி ஏறக்குறைய முன்ன பின்ன பார்த்து கொடுப்பீங்க.
கண்டிப்பாக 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 கொடுப்போம்.
இது அஞ்சு அடி சிலைங்களா?
ம் இது வந்து பதிமூணு பத்து அடி பதிமூணு அடி வரும் இது.
இந்த சிலை என்ன? ஆ,
இப்போ ஆனால் இது வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அடி.
ஒரு அடி வந்து ரெண்டாயிரம்னா தோராயமா ஒரு இருபதாயிரம் என்ன பின்ன வரும்ன்றீங்க.
அடி ரெண்டாயிரம். ஆமாம், வரும் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்த பிறகு புக் பண்ணாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடலாம்.
இப்போ நீங்க அரசாங்கம் கொடுக்குற விதிமுறைகள் படி தான் சிலை தயாரிச்சுக்கிறீங்களா?
ஆமாம், அது ஆமாம்.
ஆ, கெமிக்கல் எதுவும் யூஸ் பண்ணல.
எங்கள் கெமிக்கல் கிடையாது.
ஆ
அந்த மாவெல்லாம் அந்த இந்த மாவுலாம் இல்லை, பிளாஸ்டர் பேரஸ்லாம் கிடையாது.
ம் கிடையாது.
ஒன்லி வந்து கிழங்கு மாவு தான் இது.
கிழங்கு மாவு.
ஆமாம், சக்கரவள்ளி கிழங்கு மாவு தான் இது.
ஓ, இந்த சக்கரவள்ளி கிழங்கு கிழங்கு மாவு.
நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இதை அசம்பிளி பண்ணுவோம்.
இந்த வருஷம் எப்படி இருக்கு? நான் லாக்டவுனுக்கு அதுக்கப்புறம் லாக்டவுன் முடிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு ஆ நல்லா இருக்குங்களா?
இல்லை, நாங்கள் வந்து ரெண்டு வருஷமாக தான் வச்சுன்னு இருக்கோம். ரெண்டு வருஷமாக நல்லா தான் இருக்குது.
இப்போ புக்கிங் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா?
நல்லா புக்கிங் மேக்ஸிமம் ஆயிடுச்சு, இன்னும் பாதி தான் இருக்குது.
ஆ மொத்தம் எத்தனை சிலை இருக்கு உங்ககிட்ட?
இங்கே வந்து ஒரு அறுபது சிலை எடுத்து வந்துருக்கோம்.
அறுபது சிலை வந்துட்டீங்களா?
அறுபது சிலை இல்லை, ஆமாம்,
ஆஹா, பரவாயில்ல. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு நாள் முன்னாடி எல்லாருமே டெலிவரி.
எடுத்து போயிடுவாங்க.
இப்போ டெலிவரி அவங்களேவா நீங்களே பண்ணுறீங்க?
இல்லை, டெலிவரிலாம் அவங்க தான் எடுத்து போவோம்.
அவங்களே எடுத்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து எத்தனை மாதம் முன்னாடி, இப்போ ஒரு இப்போ நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விநாயகர் சதுர்த்தினா எத்தனை மாதம் முன்னாடி உங்களை தொடர்பு கொள்ளலாம்?
இது நாங்கள் ஏப்ரல் மாதமே எடுத்து வந்துடுவோம். ஏப்ரல்ல எடுத்து வந்து நாங்கள் வந்து டை வாங்கிட்டு வந்து அதை அசம்பிளி பண்ணுவோம்.
ஏப்ரல் மாதமே அசம்பிளி பண்ணுவீங்க. இப்போ ஓரளவுக்கு சில வா வாடிக்கையாளர்கள் வந்து ஒரு டிசைன் வந்து சின்ன சின்ன டிசைன் மாற்றம் செய்யறது, நிறம் வந்து வடிவமைப்பதெல்லாம் நீங்கள் செய்வீங்களா?
கண்டிப்பாக செய்வோம் சார். அவங்களுக்கு என்ன கேட்குறாலும் பண்ணுவோம்.
ஆ
அதே மாதிரி டிசைன் கேட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி நாங்கள் அதை வந்து வர வைப்போம்.
ஆனால் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நேரம் கொடுக்கும்.
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு வர வைப்போம். அது இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வர வச்சு கொடுப்போம்.
இப்போ வந்து உங்ககிட்ட இருக்கிறதுலேயே ஹையஸ்ட் அதிகமாக சேல்ஸ் ஆகுறதுன்னா எத்தனை அடி உயர சிலைங்க சார்?
எங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பத்து அடிக்கு மேலே தான் சேல்ஸ் ஆகுது.
பத்து அடி. பத்து அடி வர சிலைங்க.
ஆமாம், பத்து அடி சேல்ஸ் ஆகுது. அதே மாதிரி அஞ்சு அடிக்குள்ளே வந்து சேல்ஸ் ஆகுது.
இப்போ சின்ன சிலையும் ஒரு அடி சிலையும் நீங்கள் விற்கிறீங்க, மண் பிள்ளையாரும் விற்கிறீங்க.
ஒரு அடியும் இருக்குது, மண்ணு பிள்ளையாரில் இருக்குது. அது வந்து நூறுரூபா, நூற்றம்பது, இரநூத்தம்பது அந்த மாதிரி வரும்.
ஆ நல்லா இப்போ ஓரளவுக்கு இப்போ நல்லா இருக்காகும் இது.
இன்னும் நல்லா தான் இருக்குது. மூவிலாம் அதெல்லாம் அருமையாக இருக்குது.
எந்த ஊர்லேருந்து அதிகபட்சம் வராங்க இங்கே?
இங்கே லோக்கல் தான் மேக்ஸிமம். லோக்கல் சோழிங்கரில் நிறைய வாங்கியிருக்காங்க.
ஆ
அரக்கோணம் வராங்க. இல்லை லோக்கலில் இருக்கிறவங்களும் வருவாங்க.
சரி, உங்கள் ஃபோன் நம்பர்னா?
ஃபோன் நம்பர் வந்து nine eight nine four eight one two one two eight, Sundaramohan, Udayarpalayam.
அவர் இவ்வளோ நேரம் நம்ம கேள்விக்கு பதில் சொன்னார். நீங்களும் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ விநாயகர் சிலை பிரம்மாண்டமாக இருக்குது. உங்களுக்கு இந்த வருஷம் இல்லைனாலும் அடுத்த வருஷம் வேணும்னாலும் இவரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இல்லை இந்த வருஷமே நம்மளுக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்குது நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு. உங்களுக்கு வேணும்னாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் அரசாங்க விதிமுறைகள் படி விநாயகர் சிலை செஞ்சுருக்கிறாங்க. உங்களுக்கு விருப்பமான இதில் வந்து நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அண்ணா நன்றிண்ணா.
ஓகே, நன்றி.
நன்றி.
இது ஒரு விளம்பர நிகழ்ச்சி கிடையாதுங்க. நானும் சரி விநாயகர் சதுர்த்திக்காக அது போட்டுக்கிறேங்க. இப்போ வர விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நம்ம சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற விநாயகர் சிலையெல்லாம் நம்ம வீடியோ எடுத்து போடுவோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.